பாஜக திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மண்டலின் இரண்டாவது வார்டு எண்பத்தி நாலாவது கிளை தலைவர் வெங்கடேசன் நூறுவது கிளை கூட்டம் நடத்தியதற்கு பாராட்டு தெரிவித்து கூட்டம் நடைபெற்றது.
ஒரு ஃபங்க்ஷனுக்கும் தீபாவளி, பொங்கல், விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ணஜி, எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் நம்ம புஷ்பம் இந்த பழங்கள்லாம் வாங்க மார்க்கெட்டுக்கு போவோம். ஆனா அங்க தாமரை பூவை நம்ம தேடி கண்டுபிடிச்சு வாங்கிட்டு வரோம், வீட்டுல சொல்லி அனுப்புவாங்க. இந்த தாமரை பூ வந்து நம்ம பூஜை அறையில வச்ச உடனே அதோட மலர் மலரும் விதம், அதை பார்க்குற ஒரு வைப்ரேஷன் எல்லாமே சந்தோஷமா இருக்கும். ஒரு வீட்டுல தாமரை பூவை வச்ச உடனே ஒரு வைப்ரேஷன் சந்தோஷமா நமக்கு கிடைக்கிறது. அதே தாமரை பூவை நீங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல வச்சீங்கன்னா எப்படி இருக்கும்னு பாருங்க. ஒரு மிக பிரகாசமா இருக்கும், எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும் கண்டிப்பா. மூணாவது, நான் வந்து சென்னையில இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்றேன். அப்ப உறுப்பினர் அட்டைக்கோசரம் வந்திருந்தாங்க எங்க வீட்டுக்கு. அதை வாங்குறதுக்கோசரம் கீழே நின்று வாங்க போனேன். அப்ப சின்ன ஒரு எல்லோ கலர் ஸ்லிப் தான் தருவாங்க. பேரெல்லாம் நோட் பண்ணிட்டாங்க, நீங்க வந்து அடுத்த வாரம் வாங்க தரேன்னாங்க. திரும்பி அடுத்த வாரம் போனேன், இல்ல அடுத்த வாரம் வாங்க தரேன்னாங்க. திரும்பி ரெண்டு மாசம் இப்படியே ரெண்டு மாசம் ஆச்சு. அப்புறம் போ இப்படியே போய் வாங்கிட்டு வந்துட்டோம் எங்க ஃபேமிலி கார்டு, அதாவது பிஜேபியோட உறுப்பினர் கார்டு வாங்கிட்டு வந்துட்டோம். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அன்னைக்கு நான் ரெண்டு மாசம் தேடி தேடி அலைஞ்ச உறுப்பினர் கார்டு இன்னைக்கு நானே போயிட்டு நிறைய பேருக்கு கார்டு தர அளவுக்கு எனக்கு மண்டல்ல ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க. அது மாவட்டத்துக்கும் மண்டலுக்கும் நம்பிக்கை இது சந்தோஷத்தை தெரிவிக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை. இப்ப நிகழ்ச்சி நடத்தலாம் மேற்கொண்டு.
Annamalai பத்தி சொல்ல வரேன்னு சொன்னீங்களே,
அல்ல, அதுதான் இப்ப சொல்ல வந்த. Annamalai வந்து ஊருக்கு போயிருக்காரு. அவர் வந்து எல்லாரும் வரணும் வரணும்னு எதிர்பார்க்கறாங்க.
எங்க லண்டனுக்கா?
நண்டு சென்னைக்கு, தமிழ்நாட்டுக்கு ஏன் எதிர்பார்க்கறோம்னா, அவர் எல்லாரும் நம்ம உள்ளத்துல இருக்காரு. அதனால அவர் வரணும் வர எதிர்கட்சி முதற்கொண்டு எதிர்பார்க்கறாங்க. அவர் எப்போ வருவாரு எப்போ வருவாருன்னு. அந்த அளவுக்கு எல்லாரோட உள்ளத்திலையும் அவர் இருக்காருன்னு சொல்ல வரேன். Thank you.
இந்த எண்பத்தி நாலாவது கிளை, இந்த கிளை தலைவர் வெங்கடேசன்ஜி வந்து ஸ்டார்டிங்கில் இருந்து ஒவ்வொரு கிளை கூட்டமும் மெசேஜ் ஏழு ஏழரை மணிக்கெல்லாம் கிளை கூட்டம் நடத்திட்டு வாட்ஸ்அப்பில் குரூப்பில் மெசேஜ் போடுவார், தனி இண்டிவிஜுவலாக போடுவார். சில நேரம் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து இவர் மெசேஜ் போட்ட பார்த்து தான் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்னு எனக்கு தோணும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அவர் கண்டினியூ பண்ணி ரெண்டு பேர் மூணு பேர் வந்து ஒவ்வொரு இடம் வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரி, இந்த நூறாவது கிளை கூட்டம் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். சரி, இன்னைக்கு ஓரளவுக்கு இந்த கிளையில நடத்துறதுனால இங்கே பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. இவர்கிட்ட கொடுத்த வேலை எந்த வேலையாக இருந்தாலும் யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க, எந்த ஈகோ எதுவுமே இல்லாமல் அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாரு. அது மாதிரி ஒரு நல்ல ஒர்க்கரு. அது அடுத்தபடியாக இந்த இடத்துக்கு வந்து ஜி கிட்ட நேற்று வந்து ஒரு பர்மிஷன் கேட்கலான்னு வந்தோம். ஜி வந்து எதுவுமே கேட்கல, உடனே ஓகேன்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் வந்து கட்சி இடம் கட்சிக்கா அப்படின்னா உடனே வேணாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணி ஓடி ஒதுங்குவாங்க. தலைவர்கிட்ட வந்து கேட்கும்போது அவர் ஒன்றுமே சொல்ல உடனே எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னால அவர் தலைவருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். நான் அடுத்த இதெல்லாம் கிளை நடத்தணும், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.